சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு 1 ரூபா கட்டினா போதும். இந்த ஃப்ளக் மேக்ஸும் எல்லா வண்டிலையும் வராது.
ம்.
இப்போ நீங்கள் வந்திருக்கிற பெரிய பெரிய பிராண்டு கம்பெனிலையும் இது இருக்காது. நம்ம பிஎன்சி பிராண்டு தான் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு பர்பஸ் இருக்குது. இது வந்து வண்டியையும் காப்பாற்றும், உங்கள் வீட்டையும் காப்பாற்றும். சப்போஸ் ஹை வோல்டேஜ் லோட் வந்துச்சுன்னா இது கட் பண்ணிடும்.
ஓ.
கட் பண்ணப்போ உங்கள் வீட்டுக்கும் ஃபயர் ஆக வாய்ப்பு இல்லை, உங்கள் வண்டிக்கு ஃபயர் ஆக வாய்ப்பு இல்லை. ஒரு மாதத்துக்கு பெட்ரோல் வண்டினா ஒரு எப்படியும் 3000 4000 செலவு பண்ணுவீங்க. இதில் அந்த 3000 4000 மிச்சம் ஆகும் உங்களுக்கு. வண்டியை சார்ஜ் போடுறீங்கன்னா ஒரு 95 90க்குள்ளே சார்ஜ் கட் ஆஃப் பண்ணிடுங்க. 100% கொண்டு போகாதீங்க ஃபஸ்ட்டு. இன்னொன்று வந்து சார்ஜ் ஆஃப் பண்ணால் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வண்டி ரன் பண்ணுங்க. ஒரு 3000 கிலோமீட்டருக்குள்ளே. அடுத்த 9 மாதத்துக்கு அப்புறம் இந்த 3 ஃப்ரீ சர்வீஸ் கம்பெனி பண்ணுது. நாங்கள் வந்து 2 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறோம் எங்கள் ஷோரூம் சார்பாக.
ஓ.
இப்போ பொன்னமரத்தில் ஒரு கஸ்டமர் இருக்காரு. அவர் இந்த வண்டியில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சின்ன வண்டி செட் பண்ணியிருக்காரு. ஒரு வீல் வச்சு 4 பால் கேன், இதில் 20 லிட்டர் பால் can 4 can வச்சு அவர் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒட்டு மொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு 50,000 மிச்சம். பெட்ரோல் வண்டி வாங்கினா, பெட்ரோல் வண்டிக்கு பதிலாக எலக்ட்ரிக் வண்டி வாங்கினா நம்ம சேனல் மூலியம் வாங்குறோம், அது கஸ்டமருக்கு நாங்கள் ஆஃபர் போட்டு கொடுப்போம் சார்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க. வணக்கம் சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் விஜயன் சார்.
ஓகே சார், உங்கள் கம்பெனி பேர் சொல்லுங்கள் சார்.
கம்பெனி வந்து BNC electric bike showroom sir. இது சக்தி ஈவிலர்ஸ்னு சொல்லுவாங்க, புதுக்கோட்டையில் இருக்குது. Coimbatore manufacture sir, own manufacture. இது அசம்பிள் கிடையாது. ரா மெட்டீரியல்ஸ் இவங்களே பர்ச்சேஸ் பண்ணி டயர்லேருந்து பேட்டரி வரைக்கும் இவங்களே ரெடி பண்ணுறாங்க.
இப்போ இவங்களே கொடுத்துருக்காங்க.
ஓன் மேனுஃபேக்சர், அசம்பிள் கிடையாது.
ஓகே
வெளியிலேருந்து வேறு இடத்துல வாங்கி அசம்பிள் பண்ணுறது கிடையாது.
ஓகே சார்.
எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர், R&D முடிச்சு மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இதில் எத்தனை வேரியன்ட் இருக்குது சார் கிட்ட வெஹிக்கிளில்?
ஃபேக்ட்ரியிலே இப்போ ஒரு மாடல் வந்திருக்கு, 2 வேரியன்ட் இருக்குது. Single battery, double battery.
Okay
Single battery இது வந்து சிங்கிள் பேட்டரி சேலஞ்சர் S110 சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ஓகே.
டபுள் பேட்டரினா சேலஞ்சர் S125.
ம்.
S110னா 90 kilometre single battery range. S125னா 180 kilometre range sir. ஸ்பீடெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான், 75 கிலோமீட்டர் ஹை ஸ்பீடு.
75 போகலாம்.
ஆமாம், 3 மோடு 40, ஃபஸ்ட் மோடு 40, ரெண்டாவது மோடு 50, மூணாவது மோடு 75 கிலோமீட்டர்ஸ்.
சரி, ஓகே சார். சார், இப்போ நார்மலாக பெட்ரோல் பைக் இருக்குங்களா, அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஆமாம் சார். காஸ்ட்லி சார். அது வந்து ஒரு மாதத்துக்கு பெட்ரோல் வண்டினா ஒரு எப்படியும் 3000 4000 செலவு பண்ணுவீங்க. இதில் அந்த 3000 4000 மிச்சம் ஆகும் உங்களுக்கு. மெயினாக இன்ஜின் ஆயில் ஊற்ற வேண்டிய வேலை கிடையாது. பெட்ரோல் வண்டியில் இன்ஜின் ஆயில் ஊற்ற ஒரு 4 மாதத்துக்கு இன்ஜின் ஆயில் ஊற்ற மறந்துட்டீங்கன்னா இன்ஜின் சீஸ் ஆயிரும்.
ம்.
இதில் அந்த கவலை கிடையாது. அந்த மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் நமக்கு கிடையாது. இல்லை, ஒரு பெட்ரோல் வண்டி ஒரு மெக்கானிக்ஸை கொண்டு போயிட்டோம்னா வெளியே வரதுக்குள்ள 2000 3000 பில்லு விடுவோம்.
கண்டிப்பாக.
இது ஒரு தடவை சர்வீஸுக்கு வந்துட்டீங்கன்னா 500 ரூபா 1000, அதிகபட்சம் 1000ங்கிறப்போ ஏதாவது டேமேஜ் ஆனால் மட்டும்தான். ரெகுலர் சர்வீஸ் 100 ரூபா 200 ரூபா இல்லை ஃப்ரீ கூட இருக்க மாட்டேன்.
ஓகே ஓகே சார்.
அந்த மாதிரி தான் சார்.
இது எப்படி சார் இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க இந்த வண்டியை?
இந்த வண்டி எப்படின்னா ஃபஸ்ட்டு R&D முடித்தாங்க. மற்ற வண்டியில் இருக்கிற மாதிரி இல்லாமல் இதில் சேசிஸை வெளியே வைக்கணும்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணாங்க. என்ன ரீசன்னா, டூ வீலர் கீழே விழுந்தால் ஃபஸ்ட்டு பாடி போயிடும்.
கண்டிப்பாக.
எந்த வண்டியாக இருந்தாலும், பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் பாடி அடி போடும். ஸோ இதில் சேசிஸை வெளியே வச்சதுக்கு காரணம் பாடி டேமேஜ் ஆகக்கூடாது. வண்டி கீழே விழுந்தாலும் ஆக்சிடென்ட் விழுந்தாலும் இந்த பாடி டேமேஜ் ஆகாது. இது பிளாஸ்டிக்கும் கிடையாது,
ம்.
ஃபைபர் மிக்ஸ் தான் அது.
ஃபைபர். ஓ.
அவ்வளோ ஈஸியாக டேமேஜ் ஆகாது உங்களுக்கு.
ம். சரி, ஓகே சார்.
இதில் எவ்வளோ வெயிட் கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது.
ம்.
இது வெயிட் என்ன சார்? கெப்பாசிட்டி, வெயிட் கெப்பாசிட்டி
இது வெயிட்டு 1.5 வரும் சார். 105 கிலோ.
105.
105 கிலோ வெயிட் வரும் சார் வண்டிக்கு.
சரி, ஓகே சார். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்களோட இடத்துல ஒரு பயம் இருக்குது. ஏன்னா பேட்டரி பைக் வாங்கினா எரிஞ்சிருதுன்னு ஒரு பயம் இருக்குது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமாம், இருக்குது. பயம் இருந்தது, இப்போன்னு சொல்ல முடியாது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. என்ன ரீசன்னா பிஎன்சி வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பிஎன்சியில் எப்படின்னா ஈட்ரால் பேட்டரின்னு சொல்லுவாங்க இதை. இந்த பேட்டரி வந்து லித்தியம் பெரோபாஸ்பேட்டில் பவுச் பேட்டரி. இப்போ மற்ற பிராண்டில் பார்த்தீங்கன்னா செல் டைப்பில் கொடுப்பாங்க. ஒரு 30 செல் 40 செல் சீரியஸ் பேரலில் போட்டு கொடுப்பாங்க. இது வந்து பவுச் டைப்பில் இருக்கும். இது வந்து 400 டிகிரி ஹீட் வந்தால் மட்டும்தான் எஃபெக்ட் ஆகும். அதில் என்ன ஆகும்னா ஃப்ளோ இதை நெருப்பு வராது, புகை தான் வரும், அதுவும் ஆஃப் ஆயிடும். இப்போ மற்ற வண்டி மாதிரி வெடிக்கிறதும் ஆகாது. அது 400 டிகிரி ஹீட் வரணும். அதாவது இது மேலே பெட்ரோல் டீசலை ஊற்றி பற்ற வச்சா மட்டும்தான், மற்றபடி ஆட்டோமேட்டிக்காக ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ்னால பாதிப்பு வராது.
எரியும்.
இதை தண்ணியில் போட்டு வச்சு நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டலாம்.
ஓ, தண்ணியில் போட்டு ஓட்டலாம்.
தண்ணியில் போட்டு ட்ரம்மில் போட்டு அந்த வண்டி பேட்டரியை மறுபடியும் எடுத்து வச்சு இதை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வண்டி ஆன் பண்ணால் வண்டி ஆன் ஆயிரும்.
ஓ, கொஞ்சம் எடுத்து எதுவும் இருக்காது.
ஒன்றும் ஆகாது சார். இதில்
ஓகே ஓகே சார். சார், இப்போ பொதுவாக இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் சொன்னீங்க? மைலேஜ் 90 கிலோமீட்டர்.
இது 90 கிலோமீட்டர் சார்.
இப்போ இந்த வண்டியை வாங்குகிறோம், இது எப்படி சார் பராமரிக்கிறது, மெயின்டெனன்ஸ்?
மெயின்டெனன்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் என்னென்னா இப்போ வண்டியை சார்ஜ் போடுறீங்கன்னா ஒரு 95 90க்குள்ளே சார்ஜ் கட் ஆஃப் பண்ணிடுங்க. 100% கொண்டு போகாதீங்க ஃபஸ்ட்டு. இன்னொன்று வந்து சார்ஜ் ஆஃப் பண்ணால் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வண்டி ரன் பண்ணுங்கள். சார்ஜ் ஆஃப் பண்ணுறோம், ஃப்ளக்கை விட்டு போட்டு வண்டியை ஓட்டுறோம்னு வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா வண்டியை வந்து ஒரு 15-20%க்குள்ளேயே சார்ஜ் போட்டுருங்க, அது கீழே போக விடாதீங்க. வண்டியை வந்து நிறுத்திட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுட்டு சார்ஜ் போடணும். சார்ஜ் போடுறதுக்கும் வண்டி ஓட்டுறதுக்கும் கேப் வந்து 10 நிமிஷம் இருக்கணும். இருந்தால் பேட்டரி லைஃப் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே போகும்.
இப்போ நம்ம பெட்ரோல் வண்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சர்வீஸ்லாம் கொடுப்பாங்க, இந்த இவ்வளோ கிலோமீட்டர் சர்வீஸ், இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ண சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த வண்டியில் எப்படி சார்?
இதில் உண்டு. ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் 30 நாள் சர்வீஸ் வரணும். அது வந்து 500 கிலோமீட்டர். நீங்கள் 500 கிலோமீட்டர் வந்துருச்சு, 30 நாள் ஆகலைன்னா நீங்கள் வந்துடலாம். இல்லை 30 நாள் 500 கிலோமீட்டர் ஆகலைன்னா வந்துடலாம். அந்த 30 நாள் இல்லை 500 கிலோமீட்டர் எது ஃபஸ்ட்டு வருதோ அந்த இதுக்கு வந்துடணும் நீங்கள். அடுத்த 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு 3000 கிலோமீட்டருக்குள்ளே, அடுத்த 9 மாதத்துக்கு அப்புறம் இந்த 3 ஃப்ரீ சர்வீஸ் கம்பெனி பண்ணுது. நாங்கள் வந்து 2 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறோம் எங்கள் ஷோரூம் சார்பாக.
ஓகே
2 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ். பார்ட்ஸ் மாற்றுறது இல்லாமல் மற்ற சர்வீஸ் ஃப்ரீ. ஃப்ரீ சர்வீஸ்னால் மோட்டர் செக் பண்ணுவோம், பேட்டரி செக் பண்ணுவோம், கண்ட்ரோலர் கன்வெர்டர் எல்லாம் வண்டி செக் பண்ணி கொடுப்போம்.
ஓகே சார். இது மினிமம் எந்த ஸ்பீடில் போகணும், மேக்ஸிமம் எந்த ஸ்பீடில் போகலாம் சார் இந்த வண்டி?
மினிமம்ங்கிறது நம்மளால் ஓட்ட முடிஞ்ச ஸ்பீடு ஒரு 25 கிலோமீட்டர் ஓட்ட முடியும்னா ஓட்டலாம். பட் 35-40 கரெக்டாக இருக்கும். இப்போ டவுனுக்குள்ளே போகிறதுக்கு அதான் கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்பீடில் போனால் சேஃப்டி ஃபஸ்ட் நமக்கு 90 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுத்துரும். இது நீங்கள் கொஞ்சம் ஸ்பீட் டெவலப் பண்ண டெவலப் பண்ண 50 கிலோமீட்டர் போகலாம். அடுத்து நீங்கள் என்ன இப்போ டவுன் விட்டு டவுன் வெளியே போகிறீங்க, ஒரு இப்போ புதுக்கோட்டை விட்டு திருச்சி போகிறீங்கன்னா ஹைவேஸில் போவீங்க. அப்போ வந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ 50 கிலோமீட்டர் வேகத்தில் போகலாம். High speed 75 third mode. But அந்த அளவுக்கு சேஃப்டி இல்லாது. ஆனால் 75 கிலோமீட்டர் ரீச் ஆகுது வண்டி.
இப்போ டபுள்ஸில் போனால் சேம் அதே தான் கொடுக்குங்களா?
டபுள்ஸ் போனால் ஸ்பீடு அதே தான் கொடுக்கும், ரேஞ்சு கொஞ்சம் குறையும். இது காமனாக இல்லை, பெட்ரோல் வண்டியிலே இருக்கிறது தான், எலக்ட்ரிக்கல்லே இருக்கிறது, எல்லா பிராண்ட்லேயும் இருக்கும்.
ரேஞ்ச் குறையும்.
இப்போ 90 கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்குறது டபுள்ஸாக போனீங்க, ஃபஸ்ட் மோடில் போனீங்கன்னா ஒரு 75 80 அந்த மாதிரி கொடுக்கும்.
சரி, இப்போ வாங்கிட்டோம். சர்வீஸ் எப்படி சார்?
சர்வீஸ் இது வந்து tamil nadu ஃபுல்லாக 23 ஷோரூம் இருக்குது. நீங்கள் எந்த ஷோரூமில் வாங்கியிருந்தாலும் எந்த ஷோரூம் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதுக்கோட்டில் வண்டி வாங்குறீங்க, நீங்கள் ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் வேலை விஷயமா வேறு ஊர் மாற்றி போயிட்டீங்க, மதுரை திருச்சி போயிட்டீங்கன்னா அங்கே நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். அங்கே பிஎன்சி ஷோரூம் இருக்குது, பண்ணிக்கலாம் சார். அதே மாதிரி நீங்கள் tamil nadu ட்டில் எங்கே வாங்கியிருந்தாலும் எங்கிட்ட சர்வீஸ் பண்ணலாம். அந்த வேரண்டியில் பீரியடில் இருக்கிற ஃப்ரீ சர்வீஸ் எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ஷோரூமில் தான் வாங்குனீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஃப்ரீ சர்வீஸ் நாங்களும் பண்ணி கொடுப்போம்.
அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
இது பேட்டரிக்கு 7 வருஷம் வாரண்டிங்களா? 5 வருஷம் வாரண்டியா?
பேட்டரிக்கு 5 வருஷம் வேரண்டி இருக்குது சார்.
5 வருஷம்.
மோட்டருக்கு 3 வருஷம். வண்டியோட சேஸுக்கு 7 வருஷம் வேரண்டி இருக்குது சார்.
ஓகே.
அதாவது வண்டியில் வெல்டிங் வைக்காத வரைக்கும் நீங்கள் என்ன அடிஷ்னல் கேரியரும் செட் பண்ணிக்கலாம்.
ம்
7 விதமான கேரியர் கம்பெனி ரெடி பண்ணுறாங்க.
ம்
இப்போ இந்த கேரியர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரியர் வந்து பால் கம்பெனிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதே மாதிரி 7 விதமான கேரியர் இருக்குது. இந்த கேரியர் ஃபிட் பண்ணணும்னா நீங்கள் இந்த போல்ட் நெட்டை யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஒரு ஃபிட்டிங்ஸ் கொடுத்துருவோம். அந்த ஃபிட்டிங்ஸ் வச்சு அதில் நீங்கள் வச்சுக்கலாம். அதை
சரி, ஓகே சார். இது பர்சனல் யூஸ் தவிர வேறு எந்த கமர்ஷியல் யூஸ்க்கு யூஸ் ஆகும் சார்? பால்
கமர்ஷியல் எல்லாம் யூஸ் ஆகும் சார். இப்போ பொன்னமரத்தில் ஒரு கஸ்டமர் இருக்காரு. அவர் இந்த வண்டியில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சின்ன வண்டி செட் பண்ணியிருக்காரு. ஒரு வீல் வச்சு 4 பால் கேன், இதில் 20 லிட்டர் பால் can 4 can வச்சு அவர் ரன் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ
அவர்
ஓகே சார். இப்போ பால் கேன், தண்ணி can, cylinder போனால் இந்த வண்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லாம் யூஸ் பண்ணலாம் சார்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிலிண்டருக்கு கேரியர் கொஞ்சம் பெரிய கேரியராக இருக்குது, அதில் சிலிண்டர் லாக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிலிண்டர் தொங்க விட்டோம்னா இங்கே இவ்வளோ தூரம் வரும்.
ம்
கொஞ்சம் பெரிய கேரியர் வச்சுருப்போ சிலிண்டர் தொங்க விட்டுக்கலாம்.
ஓகே.
மொத்தம் 6 சிலிண்டருக்கு மேலே இதில் வைக்கலாம் சார்.
ஓகே. இது டபுள் பேட்டரி சொன்னீங்களே, அதுக்கும் இதுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ரேஞ்சு மட்டும்தான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
அது வந்து 180 கிலோமீட்டர் ரேஞ்சு, இது 90 கிலோமீட்டர் ரேஞ்சு.
அவ்வளோதான்.
பீக் ஹவர்ஸ் கொஞ்சம் கூட போகும், அது பீக் பவர் கொஞ்சம் கூட போகும். இது 3000, அது 4000 வாட்ஸ், அவ்வளோதான் சார்.
இப்போ இதை யூஸ் பண்ணுறது கரண்ட் பில் எவ்வளோ சார் நமக்கு வரும்
ஒரு 2லேருந்து 2.5 யூனிட்.
ஒரு நாளைக்கு?
அதாவது 0% இருக்கிற வண்டியை 100% ஆக்கத்தான் அந்த இது.
ம்
நீங்கள் 0 போக விடாமல் 10-15% சார்ஜ் போட்டுறணும். ஒரு 85 90 ஆஃப் பண்ணணும். இப்போ வந்து 2லேருந்து 2.5 யூனிட் அதிகபட்சம் 2 யூனிட் எடுத்துக்கும்.
ஓகே சார். இப்போ நார்மலாக நம்ம சின்ன பைக் பெட்ரோல் பைக்கில் போகும்போது அந்த பள்ளம் மேட்டெலாம் அந்த இது இருக்கும், அந்த மாதிரி.
இதெல்லாம் அப்படி ஒன்றும் ஆகாது சார். இதில் என்ன காரணம்னா சாக் அப்சர் வந்து ஃப்ரண்டில் ஸ்ப்ரிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க, அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க.
ம்
எந்த வண்டிலையும் இப்போ இருக்க டூ வீலர் இதில் இந்த மாதிரி பார்க்க முடியாது. ஹைட்ராலிக் தான் கொடுப்பாங்க. வண்டி நம்ம ஃப்ரண்ட் பிரேக் பிடிக்கிறோம், வண்டி ரன் பண்ணிட்டு இருக்கோம், ஃப்ரண்ட் பிரேக் பிடிச்சோம்னா நம்ம பாடி அப்படியே முன்னாடி போகும்.
ம்
இந்த வண்டியில் அப்படி போகாது. நீங்கள் ஃப்ரண்ட் பிரேக் பிடிச்சிங்கன்னா அந்த வண்டி கொஞ்சம் உட்காந்து எந்திரிக்கும். நம்ம பாடி நம்ம எங்கே உட்காந்துருக்கோமோ அப்படி தான் இருப்போம். ஸோ இந்த பெயின் வராது சுத்தமாக உங்களுக்கு.
இப்போ நம்ம 70+ ஸ்பீடில் போயிட்டுருக்கோம், சடனாக பைக்கில் ஸ்கிட் ஆகிற அந்த மாதிரி ப்ராப்ளம் என்ன இருக்குங்க அந்த வண்டியில்?
ஆமாம், ஸ்கிட் ஆகாது சார். ஏன்னா 14 இன்ச்சு வீல் இது. வீலோட சைஸும் 14 இன்ச்சு, கனமும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க.
ம்
மணலில் ஓட்டுறப்பவும் ஹை ஸ்பீடில் பிரேக் பண்ணுறப்போ ஒன்றும் ஆகாது சார். ஏன்னா 220 mm டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பக்கமும் டிஸ்க் பிரேக்.
ம்
மெயினாக இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா டிஸ்க் பிரேக் இந்த காலிஃபர் வந்து எல்லா வண்டிலையும் இங்கே கொடுப்பாங்க, ஃப்ரண்டோ பேக்கோ உள்ளே கொடுப்பாங்க.
ம் ஆமாம்,
நம்ம வெளியே கொடுத்துருக்கோம். ஏன்னா பிரேக் பிடிச்சா வண்டி சடனாக நிற்கிறதுக்காகவும் ஸ்கிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக காலிஃபர் இங்கே கொடுக்குறோம்.
கொடுத்துருக்கீங்க. ஓகே.
எல்லா வண்டிலையும் காலிஃபர் பின்னாடி தான் கொடுப்பாங்க, அவங்க முன்னாடி கொடுக்குறோம் சார்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ இது லேடிஸ் எப்படி சார் யூஸ் பண்ண முடியுங்களா? லேடிஸ், பெண்கள் ஓட்ட முடியும்?
புரியல சார். பெண்கள் லேடிஸ்க்கு ஆன் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போது ஒரு பெட்ரோல் பைக்கில் ஒரு யமகா பைக் எல்லா பைக்கும் இருக்குது, ஸ்ப்ளெண்டர் பைக்கே இருக்குது. சேலை கட்டாத இந்த சுடிதார் போட்ட பொண்ணுங்க ஓட்டிடுவாங்க, சேலை கட்டுறவங்க பைக் ஓட்ட முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் இது வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஸ்கூட்டர் மாதிரியோ பைக் மாதிரி இருக்கலாம், இது ஒரு மெஃபட் மாதிரி இருக்கலாம். ஆனால் இது வந்து பைக் மாதிரி இருக்கும்.
ம்
லேடிஸ் தாராளமாக இந்த உலகம் சேலை போட்ட லேடிஸ் வந்து வண்டி ஓட்டலாம்.
ம்
ஒரு பெரிய வண்டி, ஒரு யமகா வண்டியோ ஒரு ஸ்ப்ளெண்டர் வண்டி ஓட்டுற ஃபீலிங் இந்த வண்டியில் கிடைக்கும்.
இது லோட் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இது வண்டிக்கு?
ஒரு 250 kilos With ஓட்டுறோட சேர்த்து.
250 capacity. ஓகே
ஓட்டுற ஒரு 60-70 கிலோ இருந்தாலும் 180 கிலோ ஏற்றிக்கலாம் சார்.
okay sir. So இப்போது மழை காலம் வெயில் காலம் மாறி மாறி வருது. வெயில் காலத்தில் பரவாயில்ல.
மழையில் ஓட்டலாம் சார், வெயில் காலையில் ஓட்டலாம், வெயிலில் நிறுத்தி வைக்கலாம், கலர் ஷேட் ஆகாது, அந்த எந்த ப்ராப்ளம் கிடையாது.
ம்
வெயில் மழையில் ஓட்டுறப்போ நீங்கள் வந்து இந்த வீல் இவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணியில் நீங்கள் ஓட்டலாம். நீங்கள் ஃபுல்லாக கூட தண்ணியில் வீல் ஓட்டலாம்.
ஓ ஓ, நிற்கக்கூடாது.
ஆனால் ஸ்டேபிளாக நிற்கக்கூடாது வண்டி. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஒரு ஆஃப் லெவலுக்கு, அதாவது பேக் வீல சொல்கிறேன் நான், பேக் வீல மோட்டார் இருக்கும். இது எல்லா எலக்ட்ரிக் வண்டிக்கும் பொருத்தமானது. இதில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு மேலே தண்ணியில் வண்டி ஸ்டேபிளாக நின்னா மட்டும்தான் உள்ள தண்ணி போகும், இல்லைன்னா தண்ணி போகாது.
ஓகே சார்.
நீங்கள் வந்து ஒரு 4 மணி நேரம் தொடர்ந்து தண்ணியிலே ஓட்டலாம், தண்ணி உள்ளே போகாது.
ஓகே, ஒன்றும் ஆகாது. சரி, ஓகே சார். இப்போ இந்த வண்டி வேணும்னா இதுக்கு எப்படி சார் வாங்குறது?
நீங்கள் புதுக்கோட்டைக்கு வரலாம். புதுக்கோட்டையில் வரலாலும் tamil nadu டில் எங்கேனாலும் ஷோரூம் இருக்குது. நீங்கள் எங்கேனாலும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம். புதுக்கோட்டையில் வண்டி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து அங்கே லிங்க், ஃபேஸ்புக் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது, எல்லா லிங்க் இருக்குது. நம்ம சேனல் மூலியம் வாங்குறோம், அது கஸ்டமருக்கு நாங்கள் ஆஃபர் போட்டு கொடுப்போம்.
கண்டிப்பாக. Thanks sir. இப்போ இதுக்கு மானியம் எதுனா இருக்குங்களா?
இந்த ஐட்டத்துக்கு மானியம் வரல சார். இப்போ மானியம் கவர்மெண்ட் நிறுத்த போகிறாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட எலக்ட்ரிக் பைக் ரீச் ஆயிருச்சு. ஸோ மானியத்தை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு 1 கிலோ வாட்டுக்கு 15,000 கொடுத்தாங்க, 10,000 கொடுத்தாங்க, இப்போ 8,000 கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்த வருஷம் மானியம் இருக்க வாய்ப்பே இருக்காது. இன்னொன்று என்ன, நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியை நிறுத்த வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வந்துட்டு இருக்கு, லைசன்ஸ் இல்லாத வண்டி. அந்த எலக்ட்ரிக் வண்டியை நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம புதுக்கோட்டை ஷோரூமில் என்ன ஆஃபர் இருக்குன்னா, இந்த வண்டியோட எக்ஸோரம் பிரைஸ் 99,900 சிங்கிள் பேட்டரி. டபுள் பேட்டரியோட ரேட்டு 1,45,000, 1,45,000. இதே நீங்கள் ஆன்ரோடு ப்ரைஸ் போனீங்கன்னா இது 1,15,000, டபுள் பேட்டரி 1,60,000. நம்ம பொங்கல் வரைக்கும் என்ன ஆஃபர் பண்ணியிருக்கோம்னா, இந்த எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும் தான் கஸ்டமர் கொடுக்குறோம். மற்றபடி இந்த insurance, RTO, number plate cost எல்லாமே கம்பெனியே பார்த்துக்குது. அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கு வந்து 2 வருஷம் வேரண்டி சர்வீஸ் அது கொடுக்குறோம், சர்வீஸ் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கம்பெனி வந்து 3 சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு வருஷம். நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் சர்வீஸ் கொடுக்குறோம். 2 ஹெல்மெட் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். எல்லாரும் ஒரு ஹெல்மெட் கொடுப்பாங்க, நம்ம 2 helmet branded helmet, ISI helmet கொடுக்குறோம். அப்புறம் ரெயின் கவர் கொடுக்குறோம் வண்டிக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஃப்ரண்ட்ல ஸ்டாண்டு, சின்ன ஸ்டாண்டு இருக்குது, லேடிஸ் குழந்தைங்க உட்கார மாதிரி, அது வேணால் அதுவும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார்.
சரி, ஓகே சார். இப்போ 7 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வண்டி என்ன சார் பண்ணுறது?
7 வருஷம். இப்போ இந்த வண்டி ஒரு நாளைக்கு ஒரு 60 கிலோமீட்டர் ஓட்டுற ஒரு கஸ்டமர், பெட்ரோல் வண்டி ஓட்டுறவராக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 150 ரூபா வரைக்கும் பெட்ரோல் போடணும். உங்களுக்கு இந்த வண்டிக்கு வந்து 150 ரூபா மிச்சமாகும். அப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு உங்களுக்கு 40,000 மிச்சமாகும். இன்ஜின் ஆயில் தேவையில்லை இதுக்கு. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் 2 தடவை இன்ஜின் ஆயில் போட்டாலும் 2000 செலவாகும். அது ஒட்டு மொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு 50,000 மிச்சம் பெட்ரோல் வண்டி வாங்கினா. பெட்ரோல் வண்டிக்கு பதிலாக எலக்ட்ரிக் வண்டி வாங்கினா. ஸோ நீங்கள் 7 வருஷம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா 3.5 லட்சம் மிச்சப்படுத்திடுவீங்க. இதே ஒரு பெட்ரோல் வண்டி இதே 1 லட்சத்துக்கு வாங்கி நீங்கள் 3 வருஷம் யூஸ் பண்ணீங்கன்னா 3.5 லட்சம் செலவு பண்ணியிருப்பீங்க.
சொல்ல போகணும். கண்டிப்பாக
அப்போ 3 வருஷம் 7 வருஷம் முடியிறப்போ ஒரு பெட்ரோல் வண்டியால் உங்களுக்கு 4.5 லட்சம் செலவு. பட் இந்த வண்டியால் உங்களுக்கு 3.5 லட்சம் வரவு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வண்டியை எக்ஸ்சேஞ்ச் போகணுங்கிற அவசியம் இருக்காது, புது வண்டியை வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் அந்த வண்டியோட ஒர்த்து என்னன்னா நீங்கள் 10 வருஷம் 15 வருஷம் யூஸ் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். ஓகே. பொதுவாக நம்ம பெட்ரோல் வண்டி வாங்கினா அந்த அளவுக்கு தான் வருது. ஒரு 8 வருஷம் 7 வருஷம் தான் வருது.
ஆமாம், யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இது 10 வருஷம் வருதுன்னு இருக்கேன்.
நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறது பொறுத்து உங்களுக்கு பேட்டரி, மோட்ரு, இந்த மாதிரி டிஸ்க் பிரேக் அந்த மாதிரி தான் போகும். தவிர வண்டி நல்லாயிருக்கும்.
சரி சார், இது பகலில் ஓட்டுறது ஓகே, இருட்டில் நைட்டில் ஓட்டுறது எப்படி சார்?
நைட்டில் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். இந்த லைட் நல்லா பவர் எல்இடி லைட்ஸ் அது 12 வோல்ட் எல்இடி தான், ரொம்ப பவர் எடுக்காது.
ஓ,
ஆனால் அதோட ஒர்த்து வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப லாங்காக இருந்தாலும் நல்லா வெளிச்சம் கிடைக்கும், ஒயிட்டாக கிடைக்கும், நல்லா தரையிலேருந்தும் கிடைக்கும், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸும் கிடைக்கும் சார் உங்களுக்கு.
இப்போ ஹை பீம் லோ பீம்லாம் இதில் இல்லைங்களா?
ஹை பீம் லோ பீம் இருக்குது சார். இதில் ஹை பீம் லோ பீம் இருக்குது.
இருக்குங்களா? ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, லோ பீம் ஹை பீம் வந்து ரொம்ப அதிகமாக எதுக்கே வர்றவங்களை கண்ணை கூசுற அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு இருக்குது.
இருக்காது. ஓகே சரி, ஓகே சார்.
இது ரோட்டை தான் கவர் பண்ணும் சார் ஃபுல்லாக.
விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது சார் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும்?
விவசாயிங்க மேக்ஸிமம் இந்த அரிசி விதை நெல் வாங்குவாங்க. ஒரு டவுனுக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு தூரம் போயிட்டு தான் 20-15 கிலோமீட்டர் போவாங்க. அது பெட்ரோலுக்கு 50 ரூபா செலவாகும். அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி வைக்க போட வைக்கலாம், பின்னாடி வைக்கல வச்சுக்கலாம், விதை நெல் வச்சுக்கலாம். மூட்டை அரிசி மூட்டை சப்ளை பண்ணுறதுக்கோ, பருப்புக்கு சப்ளை பண்ணுறதுக்கோ, இளநீ சப்ளை பண்ணுறவங்க. நம்மளோட புதுக்கோட்டை தான் இளநீ வியாபாரி வாங்கியிருக்காரு. ஒன்றும் இல்லை, இந்த சின்ன சைட் ஸ்டாண்ட் ஒன்று ஃபிட் பண்ணிடுவாங்க. அதுவும் நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரீயாகவே. அதை ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் ரோடு வச்சு இளநீ வியாபாரம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க சார் மட்டும்.
சரி, ஓகே.
நமக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, புதுக்கோட்டை ஃபுல்லாக 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உங்களுக்கு வண்டி எங்கேயே கம்ப்ளைண்ட் ஆனால் நாங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துடுவோம் சார்.
இப்போ நீங்களே
மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் ஆகாது. வண்டி ரன் பண்ண முடியாத ஒரு ஃபால்ட் நிற்கிதுன்னா ஒன்று ஃபியூஸ் தான் போயிருக்கும். அதுக்கு நாங்கள் நேரடியாக வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சார் இந்த ஃபியூஸ் போகுதுன்னு சொன்னீங்களே, அது என்ன காரணத்தால் போகுது sir?
ஆமாம், High voltage low voltage வரப்போ ஃபீஸ் போகும். மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து பிஆர்சிடி ஃப்ளக்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளக் மேக்ஸிமம் எல்லா வண்டிலையும் வராது.
ம்.
இப்போ நீங்கள் வந்திருக்கிற பெரிய பெரிய பிராண்டு கம்பெனிலையும் இது இருக்காது. நம்ம பிஎன்சி பிராண்டு தான் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு பர்பஸ் இருக்குது. இது வந்து வண்டியையும் காப்பாற்றும், உங்கள் வீட்டையும் காப்பாற்றும். சப்போஸ் ஹை வோல்டேஜ் லோட் வந்துச்சுன்னா இது கட் பண்ணிடும்.
ஓ,
கட் பண்ணப்போ உங்கள் வீட்டுக்கும் ஃபயர் ஆக வாய்ப்பில்லை, உங்கள் வண்டிக்கு ஃபயர் ஆக வாய்ப்பில்லை. உள்ள ஃபீஸ் இருக்குது. இதில் இந்த ஃபீஸ் அடிபடாது.
ஓகே.
அப்படியே இந்த ஃபீஸ் போனாலும் அதுக்கப்புறம் சார்ஜிங் பேட்டில் ஒரு ஃபீஸ் இருக்குது, சார்ஜில் ஃபீஸ் இருக்குது.
ம்.
இதில் தாண்டி தான் பேட்டரிக்கு போகணுங்கிறப்போ 100% பேட்டரிக்கு சேஃப்டி தான் சார்.
ஓகே. இப்போ எப்படி சார் பேட்டரி, இப்போ வண்டி உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவீங்களா இல்லை சொல்லி கொடுத்துருவீங்க?
எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். வண்டி A to Z எல்லாமே, வண்டி எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது. சப்போஸ் இப்போ நம்ம ஷோரூம் மட்டும் டிஸ்டன்ஸில் இருக்காங்க அப்படிப்போ அவங்களே எப்படி வண்டியை சர்வீஸ் பண்ணிக்கிறது, எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது எல்லாத்தையும் சொல்லி கொடுப்போம்.
சரி. இப்போ நார்மல் வீட்டு கரண்ட்டில் யூஸ் பண்ண முடியுங்களா?
தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ளக் பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு 16 ஆம்ஸ் இருக்கணும்.
ஓ.
இது ரெகுலராக 5 ஆம்ஸ் இருக்கும். இது மற்ற எலக்ட்ரிக் பைக்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு வந்து 16 ஆம்ஸ் வேணும். இது எல்லார் வீட்லையும் இருக்கும். ஏசிக்கு ஃப்ரிட்ஜுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் இல்லைன்னா கூட இந்த பாயிண்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டு வச்சுக்கலாம்.
ம். சார் இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, விதமாக சொல்லுவாங்க. இந்த வண்டி நான் ஒரு வாட்டி ஓட்டி பார்க்கலாங்களா?
தாராளமாக ஓட்டி பார்க்கலாம் சார். டெஸ்ட் வண்டி நம்மகிட்ட இருக்குது, ஓட்டி பார்க்கலாம்.
ஓகே சார்.
இதுக்கு வந்து ஃபைனான்ஸ் இருக்குது சார். நம்மகிட்ட பேங்க் ஃபைனான்ஸ் இருக்குது, இண்டிவிஜுவல் ஃபைனான்ஸ் இருக்குது. அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனியில் மணப்புரம், ஸ்ரீராம் இருக்குது, ஐசிஐசிஐ பேங்க், ஐடிஎஃப்சி எல்லா பேங்க்லையும் இருக்குது சார். உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சும் போடுறோம்.
ம், சரி, ஓகே.
நீங்கள் பெட்ரோல் வண்டியும் எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வந்து கொடுக்கலாம். எந்த மாடலாக இருந்தாலும், எந்த பிராண்டாக இருந்தாலும். electric bike கூட நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் உடனே கொண்டு போயிடலாம்.
ஓ,
டெலிவரி அன்னைக்கு ஒரு 2 நாளில் டெலிவரி, ஆர்டிஓ முடிச்சு 2 நாள் டெலிவரி கொடுத்துருவோம் சார்.
ஓகே ஓகே சார்.
அது ரொம்ப டைம் எடுக்காது சார்.
இப்போ இனிஷியல் பேமெண்ட் மாதிரி கட்டினா எவ்வளோ சார் கட்டுற மாதிரி இருக்கும்?
சிபில் ஸ்கோரை பொறுத்து சார். நான் சில பேர் சொல்லுவாங்க ஜீரோ பேமெண்ட்னு, எல்லாருக்கும் பண்ண மாட்டாங்க. நான் அந்த வெளிப்படையாக சொல்லிடுறேன், சிபில் ஸ்கோரை பொறுத்து தான்.
ம்.
நான் கஸ்டமர் வர வைக்கிறேங்கிறக்காக ஜீரோன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூட சொல்ல மாட்டேன். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு 1 ரூபா கட்டினா போதும்.
1 ரூபா கட்டுற மாதிரி.
1 ரூபா கட்டினா போதும். சிபில் ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் 5000 இல்லை 15,000, அதை பொறுத்து சிங்கிள் பேட்டரிக்கு. டபுள் பேட்டரினா மினிமம் 5000 கட்டணும். சிபில் ஸ்கோர் சரியில்லைன்னா 20,000 கட்டணும். அவ்வளோதான் சார். வணக்கம் சார், கொஞ்சம் பக்கத்தில் வாங்க சார்.
இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டி மாதிரி இல்லை சார். ஆன் பண்ண உடனே ஆன் ஆகும், ஆனால் வண்டி ரெடி ஆகாது. ஏன்னா ரெட் கலர் பட்டன் இருக்குது. இதை எப்படி ரெடி பண்ணுறதுனா இந்த ஆன் ஆஃப் பட்டனை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணால் க்ரீன் வரணும். பட் க்ரீன் வரல. என்ன ரீசன்னா சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்க. இப்போ இந்த சைட் ஸ்டாண்ட் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா க்ரீன் வந்துடும். க்ரீன் வந்துச்சுன்னா வண்டி ரெடியாக இருக்குது. இது வந்து வண்டியோட டெம்பரேச்சர். நம்ம எவ்வளோ டெம்பரேச்சருக்கு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வண்டி தொடர்ந்து கண்டினியூஸாக ஓட்டுவாங்க. சில பேர் 3 hours 4 hours கொஞ்சம் ஹை ஸ்பீடில். அவங்களுக்கு வந்து இது பர்சன்டேஜ் பார்த்து 40% வருதா, 40 டிகிரி வந்துச்சுன்னா நீங்கள் ஆஃப் வண்டி நிறுத்தி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நிறுத்தி வைக்கலாம். இது வந்து பேட்டரியோட லெவல் 99%. இது மோடு 1 2 3 சேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வரைக்கும் ஓடிடி மீட்ரு கிலோமீட்ரு. இது வந்து ஸ்பீடா மீட்ரு. அவ்வளோதான் சார் உங்களுக்கு. இது வந்து ஆஃப் பண்ணாலும் ஆஃப் ஆயிரும். இல்லை நீங்கள் வந்து இது சைட் ஸ்டாண்டு போட்டாலும் வண்டி ஆஃப் ஆயிரும்,
அந்த ரெட் லைட் வந்துடும்.
வந்துடும். வண்டி இப்போ ஆக்சில் கொடுத்தா போகாது.
அப்படியே எடுங்க போகிறது அந்த பள்ளத்தில்.
ஆ ஓகே, போயா போயா ஸ்பீடில் போயா.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் 3லேருந்து ஓட்டலாமா இல்லை 1 2 3 அப்படி தான் போடணுமா?
சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கம்ஃபர்டபுள் தான் சார். நீங்கள் மூணாவது மூடில் வச்சு கூட நீங்கள் வண்டியை ரன் பண்ணலாம். இல்லை ஃபஸ்ட் மூடில் வச்சு கூட ரன் பண்ணலாம். என்னென்னா ஃபஸ்ட் மூடில் வச்சு நீங்கள் ரன் பண்ணும்போது உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஃபுல் பவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் இருக்கும். தேர்ட் மூடில் வச்சு ரன் பண்ணும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். So mostly first time try பண்ணுறவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா மொதல் மூட்லேயே வச்சு வண்டியை ரன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ ஃபஸ்ட் மூடில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு 40+ கிட்ட ஸ்பீடு போகும். இப்போ நீங்கள் செகண்ட் மூடில் ஓட்டுறீங்க, 53 வரை போகுது வண்டி ஸ்பீடு. ஸோ இதுக்கப்புறம் தேர்ட் மோட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 66லேருந்து மோஸ்ட்லி கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக ஸ்பீடு ரன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் நம்ம ரெண்டு பேரும் தான் போயிட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ சிங்கிள் பர்சனுக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு உங்களுக்கு 60 ப்ளஸுக்கு ஜாஸ்தி ஆகும்.
வண்டி ஓட்டுறதுனால கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. டபுள்ஸில் போகும்போது எந்த ஒரு
சார் புரியலைங்க சார்.
தேர்ட் மோடில் போயிட்டுருக்கோம்.
ஓகே, தாராளமாக அடிக்கலாம் சார்.
சடனாக பிரேக் அடிக்கலாங்களா?
உங்களுக்கு அந்த அளவுக்கு இப்போ என்ன காம்ப்ளெக்ஸ் பிரேக் சிஸ்டம்னு சொல்லியிருக்காங்க சார். நம்ம வண்டியை பொறுத்தளவு உங்களுக்கு ஃப்ரண்ட் பிரேக்கும் பேக் பிரேக்கும் ஈவனாகவே உங்களுக்கு பிரேக் பிடிக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க, ஸோ டக்குன்னு இந்த மாதிரி ஈவனாக டபுள் பிரேக்கை நீங்கள் பிடிக்கும் போது உங்களுக்கு ஸ்கிட் ஆகாது, அந்த ஒரு பயமும் இருக்காது.
ம் கரெக்டாக. கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு பாடியை கொண்டு போய் ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு விடாது. நீங்கள் ஃப்ரண்ட் brake
ஏன்னா மற்ற வண்டி பார்த்தீங்கன்னா வாரி விட்டுரும். வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா டபுள் பிரேக் அடிச்சா தூக்கி அடிச்சிடும், கீழே தான் விழுவாங்க.
ஏ சார் ஆமாம் சார். ஆனால் இது நம்ம வண்டியை பொறுத்தளவு அதுதான் சார் மெயின் ப்ளஸ்ஸே அதான் சார். நீங்கள் தாராளமாக டவக்குன்னு நீங்கள் சல்லுன்னு ஃப்ரண்ட் பிரேக்கை போட்டாலுமே உங்களுக்கு பாடி ஃப்ரண்ட்லேயும் கொண்டு போகாது, வண்டி ஸ்கிட்டும் அடிக்காது. உங்களுக்கு நார்மலாகவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக பிடிச்சி கொடுத்துரும்.
வண்டி ஓட்டி பார்த்தேன், உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருக்குது வண்டி. இப்போ இந்த வண்டி வேணுன்றவங்க என்ன சார் பண்ணணும்?
புதுக்கோட்டையோட நம்ம ஷோரூமோட லிங்க் உங்களுக்கு கொடுத்துட்றோம். வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துறோம், அட்ரஸ் கொடுத்துறோம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எந்த இடத்துலனாலும் நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். அந்தந்த மாவட்டத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இங்கேருந்து காரைக்குடி கொடுத்துருக்கோம், பொன்னமராவதி கொடுத்துருக்கோம், கும்பகோணம் தாண்டிலாம் கொடுத்துருக்கோம். அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்போம். அந்த டிஸ்ட்ரிக்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ tamil nadu தவிர்த்த மற்ற ஸ்டேட், அது மற்ற ஸ்டேட் இருக்குல்ல, அங்கெல்லாம் கொடுக்குறீங்களா?
அங்கே ஷோரூம் இருக்குது, நம்ம கொடுக்குறது இல்லை. நம்ம இந்த ஸ்டேட்டுக்குள்ளே எங்கேனாலும் கொடுப்போம். அந்தந்த ஸ்டேட்டில் கேரளாவில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, அப்புறம் இப்போ புனேல ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக வண்டி இருக்கு. நம்ம வண்டி வாங்கலாம், எங்கேனாலும் வாங்கலாம். நம்ம tamil nadu ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம் எங்கே இருந்தாலும்.
ம், சரி, ஓகே சார்.
முக்கியமாக உங்களுக்கு இந்த ஜொமாட்டோ, ஸ்விக்கிக்கெலாம் நாங்கள் 5 வண்டி 6 வண்டி வாங்குறப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஆஃபர் பண்ணி கொடுப்போம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்.
கம்பெனி ரேட்லேயே, எனக்கு வர பில் ரேட்லேயே கொடுக்க ரெடியாக இருக்கேன்.
சரி, ஓகே. இப்போ ஆஃபர் என்ன சார் சொல்லியிருக்கீங்க இந்த பொங்கல் வரைக்கும்?
இப்போ ஆஃபர் வந்து ex-showroom price 99,900 கொடுத்துட்ருக்கோம். ஒரு ரெயின் கவர், 2 ஹெல்மெட், சர்வீஸ் வந்து 2 வருஷம் கொடுக்குறோம். கம்பெனி 3 சர்வீஸ் கொடுக்குது, ஒரு வருஷம் தான். பட் நம்ம 2 வருஷம் சர்வீஸ் கொடுக்குறோம். புதுக்கோட்டைக்குள்ளே டிஸ்ட்ரிக்டில் வண்டி எங்கே சர்வீஸ் பண்ணுறதாலும் நாங்கள் ஸ்பாட் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகே. ரொம்ப thank you sir.
நன்றி சார்.